வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய சில வீடியோக்களில் கமெண்ட்ஸில் சில சகோதரிகள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான சில கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு சகோதரி என்னுடைய கணவரே என்னை அடிக்கடி காயப்படுத்தினா நான் என்ன பண்ணுறது, எப்படி டீல் பண்ணுறது அப்படின்னும், இன்னொரு சகோதரி என்னுடைய நாத்தனார், மாமியார், கணவர் எல்லாம் சேர்ந்து என்னை செய்கிற டார்ச்சர் தாங்க முடியல அப்படின்னும், இன்னொரு சகோதரி என்னுடைய கணவர் மற்றும் மாமியார் எனக்கு செய்கிற கொடுமை என்னால் தாங்க முடியல, எனக்கு செத்துடலாம் போல இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி கேள்விகள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இதுக்கு பதில் ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பிரச்சனை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் எந்த மாதிரியான பிரச்சனையை நீங்கள் டீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அதாவது பிரச்சனை வந்து நிறைய வீட்டில் ஒன்று பவர் ஸ்ட்ரகிள்னால வரலாம். அப்படின்னா நீ பெருசா நான் பெருசா, மாமியார் சொல்கிறத கணவர் கேட்கணுமா, நாத்தனார் சொல்கிறத கணவர் கேட்கணுமா, இல்லை நான் சொல்கிறத கணவர் கேட்கணுமா அப்படின்னு பொசசிவ்னஸ்னால நிறைய அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி பிரச்சனைனா உங்களை தான் நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யார் பக்கம் பேசுவீங்க? எந்த குழந்தைய அதிகமாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு எப்படி சொல்லுவீங்க? சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். எப்படி உங்கள் ரெண்டு குழந்தைக்கும் உங்கள் மனசில் உங்கள் இதயத்தில் இடம் இருக்கோ, அதே மாதிரி உங்கள் கணவருக்கு உங்கள் நாத்தனாருக்கும் இடம் உண்டு, உங்கள் மாமியாருக்கும் இடம் இருக்குது, உங்களுக்கும் இடம் இருக்குது. எந்த உறவையும் எந்த உறவு கூடயும் கம்பேர் பண்ணி பழகாதீங்க. ரெண்டாவது பிரச்சனை எப்படி வரலாம் அப்படின்னா, சரியான புரிதல் இல்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். அதாவது நீங்கள் ஒரு அர்த்தத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கலாம், உங்கள் கணவர் வேற ஒரு விதத்தில் அதை புரிஞ்சிருக்கலாம். இதே மாதிரி உங்கள் மாமியாரும் அப்படி புரிஞ்சிருக்கலாம். இதே மாதிரி உங்கள் நாத்தனார் இருந்தால், இல்லை மற்ற எந்த உறவாக இருந்தாலும் நம்ம சொல்கிற விதம் ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சிக்கிற விதம் வேற ஒன்றா இருக்கும். இதே மாதிரி அவங்க சொல்ல வர்றதையும் நம்மளும் வேறு விதமாக புரிஞ்சிருக்கலாம். இது ரெண்டு சைடில் எங்கே வேணாலும் அந்த தப்பு இருக்கலாம். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம உட்காந்து யோசிக்கணும். இன்றைக்கி என்ன நடந்தது, நம்மளை யார் என்ன சொன்னாங்க, நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிற அந்த பிரச்சனையை அனலைஸ் பண்ணணும். உட்காந்து ஒன்று ஒன்றா யோசிக்கிறது மூலமாக, அதாவது கோவத்தை விட்டுட்டு பொறுமையாக நீங்கள் இருக்கும்போது அந்த பிரச்சனையை ரிஃப்ளெக்ட் பண்ணி பாருங்கள். இப்படி யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், இல்லை நான் கரெக்டாக சொன்னேன், நான் சொல்ல வந்த விதத்தை அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு, அவங்க மாமியார் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கே ஒரு தெளிவு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க கிட்ட உட்காந்து பேசுறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு ரெண்டு பேரும் உட்காந்து, அதாவது சம்மந்தப்பட்டவங்க ரெண்டு பேரும் உட்காந்து, இங்கே பாருங்க, நான் இப்படி தான் ஒரு விஷயத்த சொன்னேன், அது இந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களை தெரியாமல் ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்கு I'm sorry அப்படின்னு கேட்கறதுனால எந்த விதத்துலையும் நம்ம குறைஞ்சு போயிட மாட்டோம், நம்ம சுயமரியாதையும் இழந்துட மாட்டோம். நமக்கு நெருக்கமான உறவுகள்கிட்ட ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் பேசி புரிய வைக்க ட்ரை பண்ணுறதுங்கிறது ரொம்ப முக்கியம். Communication is very important. நிறைய உறவுகள் சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. மூணாவது பிரச்சனை அப்யூஸ். அதாவது பரவலாக கணவன் மனைவியை அப்யூஸ் பண்ணுறது, காயப்படுத்துறது, மனைவியோட உடலை காயப்படுத்துறது, அடிக்கிறது, மிதிக்கிறது, இதெல்லாம். சில இடங்களில் மனைவி கணவரை காயப்படுத்துறது, அப்யூஸ் பண்ணுறதும் நடக்குது. ஆணோ பெண்ணோ இந்த கொடுமை உங்களுக்கு தினம் தினம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு உறவு, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்கு தேவையே இல்லை. இதுலேருந்து வெளிவர்றது தான் உங்களுக்கு நல்லது. இந்த சொசைட்டி என்ன சொல்லும் அப்படிங்கிற கவலையெல்லாம் தூக்கி போடுங்க. உங்களுக்கு தேவை நிறைய தன்னம்பிக்கையும் கொஞ்சம் தைரியமும். நீங்கள் வெளியில் வந்து தான் ஆகணும். ஸோ இந்த மூணு விதமான பிரச்சனைகள் தான் பரவலாக நடக்குது. இதில் உங்கள் பிரச்சனை எந்த மாதிரியான பிரச்சனைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முடிவு செய்கிறது அவசியம். சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் உங்கள் பிரச்சனை அப்படிங்கிற பட்சத்தில் நான் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு தண்ணியை யூஸ் பண்ணி நமக்கு வேண்டியதை எப்படி நிறைவேற்றிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பாருங்கள். அது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பை ஹீல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஹோ போன போனோம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கை பற்றியும் வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நான் பயன்படுத்தி வெற்றி கண்டது. உங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேருக்கு சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணலாம். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் புதுசாக எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். உங்கள் ஃப்ரெண்ட் Krishna Priya.